பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாரூத் மாரூத் பண்டைய காலத்தில் பாபில் என்ற நகரில் வாழ்ந்த யூதர்களுக்கிடையே மந்திர வேலைகள் மண்டி கிடந்தன. இந்த மக்கள் மந்திரத்தால் பல வித்தைகளை நிகழ்த்தி காட்டினர். வேறு சிலர் மந்திர மமதையில் தன்னை நபி என வாதிட்டனர். இந்த மக்களுக்கு மந்திரத்தின் அடிப்படை உண்மைகளை விளக்கிட ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களை அல்லாஹ் அனுப்பினான். படிப்பினை பெறுவதற்கு பதிலாக உலகை சம்பாதிக்கவும் பிறரை துன்புறுத்தவுமே இவர்களிடம் மந்திரம் கற்க ஆரம்பித்து வந்தனர். இவ்விரு வானவர்களும் மந்திரம் கற்பிப்பதற்கு முன்னர் நாங்கள் உங்களின் சோதனைக்காகவே அனுப்பப்பட்டுள்ளோம். எனவே மந்திரத்தால் தகாத மற்றும் ஹராமான வேலைகளை செய்யாதீர். இதனால் நீங்கள் இறை நிராகரிப்பில் மூழ்கிவிட வாய்ப்பிருக்கிறது என கூறிவிடுவார். என்றாலும் அவர்கள் இந்த போதனைகளை ஏற்கவில்லை. மந்திரத்தை கற்று இறை மறுப்பு மற்றும் இணை வைத்தலில் மூழ்கி தமது இம்மை மறுமையை நாசமாக்கிக் கொண்டனர். அண்ணலாரின் அற்புதம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: மக்காவில் வாழ்ந்த காலத்தில் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவின் ஒரு பகுதிக்கு சென்ற பொழுது நானும் அவர்களுடன் சென்றேன். வழியில் இருந்த மரங்கள் மலைகள் யாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என கூறினார். ஒரு ஃபரலை பற்றி, எவர் காலையும் மாலையும் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு செல்வாரோ அவருக்காக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தின் விருந்துக்கான ஏற்பாடு செய்கின்றார். எத்தனை தடவை அவ்வாறு செல்வாரோ அத்தனை தடவை அல்லாஹ் தஆலாவும் விருந்துக்கான ஏற்பாடு செய்கிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டே சஜிதாயத்தின் பொழுது சஜிதாவில் இந்த துஆவை ஓதுவார்கள். சஜித வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வ பஸரஹு பிஹௌலிஹி வ குவத்திஹி. எனது முகம் தன்னை படைத்தவனுக்காக சிரவணக்கம் செய்தது. அவன் தனது வல்லமையால் அதன் செவியையும் பார்வையும் திறந்தருள்வானாக. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அதிகமாக சஜிதா செய்யுங்கள். ஏனெனில் அல்லாஹ்வுக்காக மட்டுமே சஜிதா செய்யும் பொழுது அதற்கு பகரமாக உங்களில் ஒரு அந்தஸ்து உயர்த்தி ஒரு பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி தானாக செத்த பிராணி, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ்வின் பெயர் கூறாமல் அறுக்கப்பட்டவை உங்களுக்கு ஹராம் ஆகும் என அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியுள்ளார். உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமுமே ஆகும். மேலும் அது உங்களுக்கு இடையே பெருமையடித்துக் கொள்வதும் பொருள்களையும் சந்ததிகளையும் பெருக்குவதுமே ஆகும். மறுமையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: மறுமை நாளில் ஐந்து கேள்விக்கான பதில் கூறாதவரை மனிதன் அல்லாஹ்வின் முன்னிருந்து நகர முடியாது. ஒன்று, உனது ஆயுளை எப்படி கழித்தாய்? உனது வாலிபத்தை எப்படி கழித்தாய்? பொருளை எவ்வழியில் சம்பாதித்தாய்? சம்பாதித்த பொருளை எவ்வழியில் செலவு செய்தாய்? கற்ற கல்வியின்படி என்ன அமல் செய்தாய்? நபி வழி மருத்துவம். பேரிக்காய் சாப்பிடுங்கள், அது மனதை அமைதிப்படுத்துகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அக்கிரமம் செய்யாதே, ஏனெனில் அது மறுமையில் இருளாக உங்கள் முன் தோன்றும். மேலும் கருமித்தனத்தை தவிர்த்திடுங்கள், ஏனெனில் இந்த கருமித்தனம் உங்களுக்கு முன்னிருந்த சமூகத்தாரை அளித்துள்ளது. இந்த கருமித்தனமே ஒருவர் மற்றவரை கொலை செய்ய தூண்டியது. மேலும் கருமித்தனத்தால் ஹராமான பொருட்களை ஹலால் என கருதினர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.